நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் எக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே.
கரூர் மாவட்டத்தில் வசிக்கும் அனைத்து பார்வைத்திறன் மாற்றுத்திறனாளி வருக வருக என வரவேற்கிறோம். இந்நிகழ்ச்சிக்கு தலைமையேற்ற பரத்ராஜ் மற்றும் அறமயில் அறக்கட்டளை நிர்வாகம் லோகநாதன் வருக வருக என வரவேற்கிறோம். கரவொலி கொடுங்கம்மா. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நம்ம அன்னை தெரசா கணேசன் ஐயா அவர்களையும் இந்நேரத்துல வந்து இந்த கிட்டத்தட்ட 30 மாதங்களாக நம்ம அவருடைய நிகழ்வு நடத்திட்டு இருக்கோம். அதுக்கு வந்து கணேசன் ஐயா சுந்தர் அவர்களுக்கும் அன்னை தெரசா பார்வையற்றோர் நல அறக்கட்டளை நிர்வாக அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றிகள். சில நம்ம அறமயில் அண்ணன் லோகநாதன் அண்ணன் வந்து இந்த மாசம் நம்மளுக்காக ஒரு பை 26 kg உள்ள ரைஸ் பாக்கெட் நம்மளுக்கு நம்ம அமைப்புக்காக கொடுக்குறாங்க. அதுக்காக மிக சிறப்பான ஒரு கரவொலி எழுப்புவோம். நம்ம அமைப்பு ரீதியாகவும் சரி, நம்ம பயனாளி ரீதியாகவும் சரி, நான் தனிப்பட்ட முறையாகவும் அண்ணனுக்கு நன்றி செலுத்துகிறேன். உணவுக்காக மாதந்தோறும் வழங்கிட்டு இருக்க 13,000 நிதியிலிருந்து உணவுக்காக 3,000 ரூபாயும் ரைஸுக்காக 10,000 ரூபாயும் எடுத்து பண்ணணும். ஆனா கொஞ்சம் பற்றாக்குறையா இழுபறியா தான் பண்ணணும். இதை வந்து நம்ம ஐயா மணிகண்டன் ஒரு தனியார் நிறுவனத்துல மேலாளரா இருக்காரு. ஒரு ஜுவல்லரி கடையில, ஒரு நகை கடையில மேலாளரா பணிபுரிஞ்சிட்டு இருக்காரு. நம்மளுக்கு கிட்டத்தட்ட 3-4 மாதங்களாகவும் மாதம் மாதம் தொடர்ந்து அவருடைய நிதி நம்மளுக்கு பங்களிப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாசம் பாத்தீங்கன்னா உணவுக்காக சாப்பாட்டுக்காக அவரு பங்களிப்பு பணம் கொடுத்திருக்காரு. 3,300 ரூபாய் பணம் கொடுத்திருக்காரு. அதுக்காக ஒரு நன்றி, ஒரு கரவொலியோட. அதாவது நான் 3 மாசமா அவருக்கு அழைப்புதல் கொடுத்தோம், அவரால வர இயலலைன்னு சொல்லியிருக்காரு. அடுத்த மாசம் அவரு தனிப்பட்ட முறையா வேற ஏதோ கிஃப்ட் கொடுக்கறதாக ஒரு செய்தி, அவரு முன்னிலையில தான் கொடுக்கணும், அவர் கரங்களால தான் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம யூடியூப் சேனல் பரத்ராஜ்ட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். எல்லார் முன்னிலையிலையும் வைக்கிறோம். அதுக்கு ஒரு உண்டான ஒரு தகவல்.
இந்த தடவையே வந்து அவரை கூப்பிட்டேன். சார் வந்து அவங்க ஜுவல்லரியில வந்து எக்ஸ்போ கொடுக்குறாங்கன்ட்டு 3 நாள் கோயம்புத்தூர்ல இருக்கு.
ஸோ அவங்க வந்து பிஸி ஷெட்யூலில் இருக்கிறதுனால இந்த வாரமும் வர முடியாதுன்ட்டாங்க. இந்த மாதம் நெக்ஸ்ட் மந்த்து கம்பல்சரி வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்னு டீட்டெயில்ஸ் வந்து அன்பழகன் அண்ணாட்ட சொல்கிறேன், அதுபடி நடக்கும். Thank you.
நமக்கு எழுத்து பணி புரிஞ்ச ராஜேஸ்வரி, ஓட்டுநர் டிரைவர் மாமா தர்மர் மாமா அவர்கள், இன்னைக்கு புதுசா எழுத்து பணி வந்த ராமகிருஷ்ணன் எல்டி அவர்கள், முருகேசன் யூடியூப் சேனல், பரத்ராஜ் ஐயா, அறமயில் அறக்கட்டளை லோகநாதன் அவர்களும் மற்ற அனைத்து பார்வைத்திறன் மாற்றுத்திறனாளியும் வருக வருக என வரவேற்கிறோம். இப்ப ஓரிரு மாதங்களுக்கு முன்னாடி சென்னை சென்று வந்தோம். இதுல நம்ம அமைப்புல பாத்தீங்கன்னா எத்தனை பேர் வந்திருக்கோம்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேர் வந்திருக்கோம். செல்வி, ஸ்ரீரங்கன், காளியம்மாள் இவங்கெல்லாம் வந்து நம்ம இதுல அமைப்புல வந்து பயணம் போய் ஒரு இடத்த நம்ம மீட்டுக்கு வந்திருக்கோம். அந்த மீட்ட இடத்த வந்து மீண்டும் அந்த குடியிருந்தவர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு நம்ம இடத்த கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. நம்ம இடம்னா அது நம்மளுக்கு உண்டான பயிற்சி கூடம். அனைத்து வகையான மாற்றுத்திறனாளி மற்றும் பார்வை திறன் மாற்றுத்திறனாளிக்கு உண்டான பயிற்சி கூடத்தை வெளியில ஒரு டோனர் நம்மளுக்கு அன்பளிப்பா வளர்ந்தாரு. அதை அவங்க வந்து குடியிருந்தவங்க எனக்கு உரிமை உண்டுன்னு சொல்லி வழக்கு நீதிமன்ற ஸ்டேஷன்ல நாங்க ரிப்ளை பண்ணிக்கிறோம், நாங்க வித்ரா பண்ணி கொடுத்தோம்னு சொல்லிட்டு இப்ப கோர்ட் வரைக்கும் போய் அது கோர்ட் நீதிமன்றம் மூலமாக சந்திக்கிற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. அதனால அண்ணன் சோர்வடைகிறாரு. அதோட நம்மளுடைய ஊக்கமாகவும் நம்மளோட ஒத்துழைப்பையும் மீண்டும் அக்கரத்தை மீட்டு கொடுக்க நம்ம அனைவரும் ஒற்றுமையாக இருந்து மீட்டெடுப்போம் என்று இதன் வாயிலாக தெரியப்படுத்துகிறோம். அண்ணன் அறமையில் அண்ணன் லோகநாதன் வந்திருக்காங்க. அந்த கட்டட நிகழ்வு அதுல சோர்வு அடைஞ்சிருக்காரு. அதோட நிலையை பத்தி அவர் தகவல் கொடுப்பார்.
இந்த கூட்டத்துக்கு நான் இது மூணாவது முறை நினைக்கிறேன். அன்னை தெரசா பார்வை மாற்றுத்திறனாளிகள் சங்கம் கரூர் மற்றும் சென்னை சுந்தர் கணேஷ் ஐயா, அதே போல மாவட்ட தலைவர் நம்முடைய அன்பு சகோதரர் திரு அன்பழகன் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் மற்றும் இங்கே கூடியிருக்கும் நமது பார்வை மாற்றுத்திறனாளி உறவுகளுக்கும் என்னுடைய நன்றியும் உங்களுடைய இந்த குழுவிற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக ஒரு உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. எனக்கான ஒரு கூட்டம், எனக்கான ஒரு டீம் இது. உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம குரூப்ல நான் வந்திருக்கிறது. நம்முடைய தலைவர் அன்பழகன் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா மிக ஒரு சிரமப்பட்டு இந்த நிகழ்வை ரொம்ப ஈஸியாக நடத்துறாரு. ஆனால் உங்களை எல்லாம் வந்து பேசி கூட்டு வர்றதுன்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
டிசபிள் பார்வை மாற்றுத்திறனாளிகளோட பிரச்சனை முழுவதும் எனக்கு தெரியும். நீங்கள் எப்படி வீட்டிலேருந்து ரெடியாகி வரணும், எவ்வளோ தூரம் வரணும், பஸ்ஸுக்கு வரணும், சில பேர் வண்டியில் வருவோம். குறிப்பாக நம்மை சார்ந்தவர்களோட உதவி இல்லைன்னா நம்மளால் வர முடியாது. அவ்வளோ கஷ்டங்களையும் கடந்து நீங்கள் எல்லாம் இங்கு கூடியிருப்பது, இந்த நிகழ்வில் நானும் ஒருவனாக கலந்து கொண்டது எனக்கு ஒரு மிகப்பெரிய பெரும் மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக இந்த கூட்டங்களை பல கடினமான வேலைகளின் மத்தியில் நம்முடைய அன்பழகன் அவர்களுடைய உழைப்பு சாதாரண விஷயம் அல்ல. ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும், அவர் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கிறதும் சரி, அந்த நிகழ்ச்சியில் அவரோட அந்த ஒரு பங்களிப்பு, உங்களை எல்லாம் ஒழுங்கா ஆர்கனைஸ் பண்றது. நீங்க எல்லாருமே சரியான இடத்துல எல்லாமே உட்காந்துருக்கிறீங்க. இதுல பாதி பேருக்கு தெரியாது நீங்க எங்க இருக்கிறீங்கன்ட்டு. உங்களுக்கான இடம் வந்து கரெக்டா வந்து அமைச்சு கொடுத்துருக்காரு. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு லீடர்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிருக்குது அன்பழகன் சகோதரர். அதே போல உங்களுடைய ஒத்துழைப்பும் வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சி அளிக்கிறது. இதெல்லாம் பார்த்து தான் நாங்களாம் வந்து வளர்றோம். அறமகிழ் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு நான் ஒரு தொண்டு நிறுவனம் வச்சிருக்கேன். சுமார் 50க்கும் மேற்பட்ட முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் வந்து நம்ம இடத்துல இருக்காங்க. கிட்டத்தட்ட 2014 ஸ்டார்ட் பண்ண இந்த ஆதரவற்ற முதியோர் இல்லம், மாற்றுத்திறனாளிகளுக்கான இல்லம் தொடர்ச்சியா இப்போதைய வரைக்குமே ஆதரவற்றவர்களுக்காக 3 வேளை சாப்பாடு, அவர்களோட உணவு, உடை, மருத்துவம் இது எல்லாமே வந்து என்னால் முடிஞ்ச அளவு செஞ்சுட்டு இருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்ம அன்பழகன் அந்த மாதிரி தலைவர்களால தான் என்னால் நடத்த முடியுது. இவர்களெல்லாம் பார்த்து பார்த்தா நான் வந்து செஞ்சுட்டு இருக்கேன். ஒரு அழகான ஒரு ஆர்கனைஸ் இது. அதே போல இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில நமக்கு வந்து ஒரு வீடு ஒன்று கொடுத்தாங்க மாற்றுத்திறனாளிகளுக்காக. அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளுக்காகவும் மற்றும் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்காகவும் இலவச பயிற்சி மையம் தரத்துக்கு. அதை வந்து ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, அந்த வீட்டில் ஆல்ரெடி இருந்தவங்களே அவங்க வாடகை விட்டுருந்தாங்க. அவரு வெக்கேட் பண்ண சொல்லி நம்ம கேட்டோம், எங்களை காலி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி ஒரு 6 மாசம் டைம் கேட்டாரு. அப்புறம் அந்த 6 மாசம் கழிச்சு நாங்க போனோம். வந்து அவரு என்னன்னா, என்னால முடியாது, நீங்க ஒரு மிகப்பெரிய தொகை வந்து எனக்கு கொடுத்தா மட்டும்தான் நான் வந்து வெக்கேட் பண்ணுவேன்னாரு. அதை ஒரு போராட்டமா முன்னிறுத்தி கடந்த மார்ச் மாதம் ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி மார்ச் மாதம் வந்து போனோம். 3 மாதத்துக்கு முன்னாடி போனோம். நிறைய பேர் வந்திருந்தாங்க. இதுல இருந்து ஒரு 7-8 பேர். 5 மாசம் ஆச்சுங்களா? 5 மாசத்துக்கு முன்னாடி போனோம். நம்மளோட குழுவில் வந்தாங்க
20 people sir, 20 peoples.
20 பேர் பஸ்ல வந்தாங்க எல்லாருமே. என்னன்னா வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தி அந்த இடத்த வந்து நம்ம கிட்ட பேசி காவல்துறையில நாம வந்து அதை புகாரா கொடுத்து எழுதி கொடுத்துட்டு போனாங்க. இந்த மாதிரி வந்து நான் ஏப்ரல் 30 வந்து நான் வெக்கேட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அதுல வந்து குடியிருக்கிறவங்க வந்து கால்நடை மருத்துவர், அவங்க பேர் வந்து தீபான் பேர். அவங்க ஒரு அரசாங்க ஒரு அதிகாரி. அந்த அதிகாரி வந்து எழுதி கொடுத்தது. அவங்க வீட்டுக்காரர் வந்து செந்தில் சொல்லிட்டு, இது நம்ம மாற்றுத்திறனாளி முன்னிலையில தான் வந்து வந்து நடந்தது. ஆனா அவங்க பாத்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து வெக்கேட் பண்ணி தரல. தேவையில்லாம ஒரு பொய் வழக்கு ஒன்று போட்டு இன்னும் வந்து நம்மளை போட்டு வந்து அலகழிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த கேஸை வந்து தொடர்ச்சியா நம்மளால வந்து நடத்துறதுக்கான பண வசதி இல்லை. கிட்டத்தட்ட இது வரைக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு தொகை வந்து செலவாயிடுச்சு. நானும் என்னால் முடிஞ்ச அளவு ஒரு 50 தடவைக்கு மேலே நான் சென்னை போயிட்டு போயிட்டு வந்துட்டேன். நான் 28ஆம் தேதி கூட அந்த வழக்கு மறுபடியும் வருது, நாளைக்கு வருது, திருப்பியும் வருது, அந்த வழக்கு வருது. அவர்கள் பொய் வழக்கு போட்டு கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு அதிக எப்படி சொல்றது, ஒரு ஒரு பெரிய ஒரு மோசடி கும்பல் அது. அது எங்களுக்கு தெரியாம போச்சு. ஏன்னா இல்லைன்னா அன்னைக்கே நம்ம அன்பழகன் பிரதர்லாம் சொன்னார், இந்த மாதிரி வந்து நம்ம போவேணாம், இங்க இருந்து இங்கேயே இருக்கலாம்னாரு. சரி, காவல்துறை மேல நம்பிக்கை வச்சு தான் நம்ம பண்ணோம். அதுவும் இல்லாமல் எழுதி கொடுத்த அவங்க வந்து, அவங்க பேர் தீபா. அவங்க வந்து பாத்தீங்கன்னா சென்னை வேப்பேரி மருத்துவமனையில வந்து ஒரு கால்நடை மருத்துவராக வந்து பணிபுரிகிறாங்க. அந்த ஒரு நம்பிக்கையில கொடுத்தது கடைசியில பாத்தீங்கன்னா ஏமாத்திட்டாங்க நம்மளை. ஒரு வழக்கு ஒன்று போட்டாங்க. அந்த வழக்குல அவங்க வச்சிருக்கிற ஒரு 4 விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கோர்ட்ல அந்த கேஸ்ல வந்து என்னன்னா வந்து ஒண்ணு வந்து அவங்க அம்மா கேன்சர், அந்த அம்மா இறந்துட்டாங்க, இப்போ போன வாரம் இறந்துட்டாங்க. அவங்க அப்பா அந்த வீட்டில தான் டெத் ஆயிருக்காரு. இன்னொன்று வந்து ரேஷன் கார்டு, இன்னொன்று வந்து கேஸ் கனெக்ஷன் இருக்கு அப்படின்ட்டு. இது 4 தான் வச்சிருக்காரு. இது ஒரு ப்ரூஃபே கிடையாது. நம்ம என்னென்ன வச்சிருக்கோம்னா, பத்திரம் நம்ம பேர்ல இருக்கு, பட்டா நம்ம பேர்ல இருக்கு, வீட்டு வரி எல்லாமே நம்ம பேர்ல தான் இருக்கு. ஆனா இருந்தாலும் இதை சட்டப்படி தான் சந்திக்கணும்னு சொல்லிட்டாங்க. வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல வந்து போயிட்டு இருக்கு. மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல். நம்ம தலைவர் தான் வந்து அடிக்கடி ஆறுதல் சொல்லுவாரு, என்ன கேஸ், என்ன ஸ்டேட்டஸ் என்னன்ட்டு. ஒருவேளை அது நம்ம கையில அந்த மே மாசமே வந்திருந்தா கூட இன்னத்துக்கு ஒரு 3 மாசம் ஆயிருக்கும். நிறைய மாற்றுத்திறனாளிகள் வந்து பயனடைந்திருப்பார்கள். அதே மாதிரி அந்த வீட்டில் இருக்கிற அந்த தீபா, திருமதி மருத்துவர் தீபா, திரு செந்தில், அவங்களுக்கு வந்து சொந்த வீடும் இருக்கு. இருந்தாலும் நம்ம மாற்றுத்திறனாளின்ற ஒரு கருணை கூட இல்லாம இவங்க தானே அப்படின்னு தான் இவ்வளவு தூரம் போட்டு வந்து அழகழிச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் வழக்கை நம்ம வந்து சந்திக்கிறோம். இன்னைக்கு நான் வந்த விஷயம் என்னன்னா பாத்தீங்கன்னா, உங்களிடம் நிதி உதவி வேண்டி தான் நான் வந்திருக்கேன். நான் வழக்கை சந்திக்க
வழக்கை சந்திக்க நிதி உதவி கேட்டு நம்ம அமைப்பு ரீதியாகவும் நம்ம பயனாளி ரீதியாகவும் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு தொகை எதிர்பார்க்கிறாரு.
ஆமா.
அந்த தொகை நாம எல்லாம் கொடுக்க தயாரா இருக்கோம். அப்படிதானே? அனைவரும் ஓங்கி சொல்லுங்க. அனைவரும் நம்மளோட பயிற்சி கூடத்தை மீட்டெடுக்கிறதுக்கு ஒரு தொகை கொடுக்க தயாரா இருக்கோம். சரிங்களா? அத்தொகையை இப்பொழுது இங்கன நம்ம அறமயில் அறக்கட்டளை நிர்வாகி லோகநாதன் ஒப்படைச்சிடறோம்.
உங்களால் முடிஞ்ச தொகை ஏற்கனவே நான் ஒரு 3 மாற்றுத்திறனாளி சங்கத்தில் வந்து நம்ம வந்து பேசியாச்சு, கலெக்ட் பண்ணுறதுல தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் வந்து இந்த தொகைக்காக வந்து பயணிக்கிறோம். ஏன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அந்த வீடு முழுக்க முழுக்க மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு இல்லம். அதில் நம்மள மாதிரி மாற்றுத்திறனாளிகள் இல்லை நாமளே கூட அங்கே வந்து தொழில் பயிற்சி பெறுறதுக்கான திட்டம் தான் அதில் வந்து நம்ம வந்து போட்டு வச்சிருந்தோம். நல்ல ஒரு பிளான் போட்டு அதுக்கான பர்மிஷன் வாங்கியாச்சு. கடைசியில் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதே போல மே மாதம் வந்து இதே நம்ம டீம்ல இருந்தா அன்னை தெரசா பார்வை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்துல இருந்தா எனக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுத்து இங்கேருந்து அவ்வளோ தூரம் நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு நீண்ட ஒரு பயணம் சென்னை வந்து அந்த இடத்த வந்து மீட்கிறதுக்கான எல்லா உதவியும் பண்ணீங்க. அதுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. இப்போதும் அதான் இருக்காங்க அதான் தெரியுது தெரியுது பார்க்கும்போது ஒரு அது நம்முடைய இடம், நாம தான் வந்து அதுக்கு போராடணும்.
இல்லை இருக்காங்க, இந்த டீம்ல இருக்காங்க. நம்மளோட பயிற்சி கூடம்.
ஆமா, நம்முடைய பயிற்சி கூடம். இன்னொரு முக்கியமான விஷயம்னா, நீங்க கொடுக்கும் அந்த ஒரு ஒரு ரூபாய் 2 ரூபாயில கூட நீங்க அனைவரும் அதில் பங்குதாரர். ஏன்னா தொடர்ச்சியா மாற்றுத்திறனாளிகளுக்கான என்னோட பணி வந்து இப்ப மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட 25 வருஷமா நான் வந்து தொடர்ச்சியா வந்து நான் செஞ்சுட்டு இருக்கேன். நான் எப்பயுமே நான் தொழில் 90கள்ல வந்து பிசி அந்த மாதிரி விற்கிறது, அப்புறம் தொழில் கடன், தொழில் எம்என்சி கம்பெனியில வந்து இன்டர்வியூ, அப்புறம் நார்மலா மாற்றுத்திறனாளிகளை வந்து நிறைய பேசிக்கலான விஷயங்கள், அவங்களுக்கு என்னென்ன தேவைகள், நம்முடைய போராட்டத்தை வந்து நாம் வந்து முன்னெடுப்போம். நீங்கள் அனைவரும் இதில் பங்குதாரர்கள். உங்களுடைய முழு ஒத்துழைப்பு எனக்கு வேண்டும். நன்றி.
Thank you. அமைப்பு ரீதியாக அனைத்து ஒத்துழைப்பும் அந்த தோய்வடையாம துயராம நாங்க தோள் தட்டி தோள் கொடுக்க நாங்க தயாரா இருக்கோம். என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்தாகவும் நான் சொல்றேன், என் டீம் மக்கள் சார்பாகவும் சொல்றேன்.
தலைவர் திரு அன்பழகன் சார் அவர்களுக்கும் இந்த பணியை தொடர்ந்து செய்துட்டு வர அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் திரு அன்பழகன் அவர்களுடைய தாயார் போன வாரம் வந்து இருந்துட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு இரங்கல் தெரிவிக்கும் விதமா ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி அனைவரும் செலுத்தணும்னு கேட்டுக்கிறேன். எல்லாரும் எழுந்து நின்று ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி.
அமைதியா எந்திரிச்சு.
அறமயில் அறக்கட்டளையில இருந்து இந்த குடியிருப்புக்கு இந்த போராட்டத்திற்காக கூடாரத்திற்கு பயிற்சி கூடத்தை மீட்டெடுக்கிறதுக்கான இந்த போராட்டத்துல நீதிமன்ற செலவுக்காக ஒவ்வொருத்தரும் நிதி தர்றதுக்கு கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதன்படி நம்மளுடைய யூடியூப் சேனல் சார்பாக திரு முருகேசன் மற்றும் பரத்ராஜ் சார்பாக அன்பளிப்பு 100 ரூபாய் அளிக்கப்படுகிறது.
ஆனா கிட்டத்தட்ட ஒரு 3 சங்கம் வந்து நான் போயிட்டு வந்தேன். அது கூட இங்கே மிகப்பெரிய தொகையாக வந்து 710 ரூபா வந்திருக்கு. எல்லாம் ஒரு அதே போல நான் போன 3 சங்கங்களும் வந்து நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் தான், எல்லாம் தவறு மாற்றுத்திறனாளிகள் அந்த மாதிரி தான். இதுல தான் நம்ம எல்லாமே வந்து பார்வை மாற்றுத்திறனாளிகள். பார்வை மாற்றுத்திறனாளிகளோட மனசு இந்த நிகழ்வுக்கான ஒத்துழைப்பு எவ்வளவு பெருசுன்றது வந்து இந்த தொகை தான் சொல்லியிருக்கு. நிச்சயமாக என்னுடைய பங்களிப்பு உலகம் முழுவதும் உள்ள பார்வை மாற்றுத்திறனாளிகள் கண்டிப்பா இருக்கும். அதுல நீங்களும் வந்து அடங்குங்க. நம்முடைய இந்த முயற்சி, இந்த போராட்டம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து தரும். கூடிய விரைவில் நாம் வெற்றி பெறுவோம். வெற்றி பெற்று அனைவருமே சென்னைக்கு அழைத்து வருவதற்கான ஏற்பாடு நம்முடைய தலைவர் அன்பழகன் கிட்ட நான் சொல்றேன். நான் அண்ணன் வந்து கண்டிப்பா லாஸ்ட் டைம் 20 பேரை கூப்பிட்டு வந்தாரு. அடுத்த டைம்லாம் வந்து எல்லாருமே கூப்பிட்டு வந்து நம்ம அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி விழா கொண்டாடி நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பயிற்சி மையத்தை வந்து நாம் அமைத்து நம்முடைய வாழ்க்கை தரத்தை நாம் மாற்ற இது ஒரு முன்னெடுப்பாக அமையும். மிகப்பெரிய மகிழ்ச்சி. நன்றி, அனைவருக்கும் நன்றி.
நிச்சயமாக நிச்சயமாக நம்மளுடைய அனைத்து பயனாளிகளின் ஒத்துழைப்பு ஒவ்வொரு கரங்களும் ஒவ்வொரு கை கொடுத்தலோட கை கோர்த்தலோட நம்ம ஒத்துழைப்பு இருக்கும் என்று உறுதிமொழி அளிக்கிறேன். நன்றி, வணக்கம். மாதம் பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா பார்வையற்றோர்கள் அறக்கட்டளை சென்னை கணேசன் ஐயா அவர்களுக்கு நன்றிகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட நிதி 13,000. சென்னை, அதாவது கணேசன் ஜுவல்லரி கேவிஆர் ஹோட்டலுக்கு ரைட் லெஃப்ட் சைடில் ஒன்று இருக்கு பாருங்க. அந்த கணேசன் ஜுவல்லரியில வந்து மேலாளராக பணிபுரியக்கூடிய மணிகண்டன் ஐயா, நான் இன்ன வரைக்கும் அவரை பார்த்தது கிடையாது. அவர் நம்ம அமைப்பு யூடியூப் சேனலை பார்த்துட்டு தான் மாதம் மாதம் இது வரைக்கும் 3 முறை அவர் நிதி கொடுத்திருக்காரு. அவர் நம்ம கண்ணில் கூட பார்த்ததுல அடுத்த முறை உறுதியா நம்ம அமைப்புக்கு அவர் வருகை தந்து அவர் ஒரு ஓசத்தோட எழுப்பி அவருடைய கை கரங்களால் ஒரு கிஃப்ட் வாங்கணுங்கிற விரும்புறோம். அதை ஒரு கோரிக்கையாக நம்ம யூடியூப் சேனல் நிர்வாகி பரத்ராஜ் ஐயா முருகேசனுக்கும் ஒரு கோரிக்கையா வைக்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இம்மாதமும் உணவுக்காக 3300 ரூபாய் கையில கொடுத்திருக்காரு.
சரிங்களா? அவர் கொடுத்ததுனாலதான் நம்ம வந்து இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா 9 பை அரிசி இறக்கியிருக்கோம். 52 பேத்துக்கு கொடுக்கறதுக்கு நம்ம வலு கூட்டியிருக்கோம். பயனாளியின் எண்ணிக்கை கூட்டியிருக்கோம். இங்க வந்து ஒரு 7 பேர் வரல. யார் யார் வரலைன்னா அவங்கவுங்க டீம்லயே உங்களுக்கே தெரியும். 8 பேர் கொடுத்துருப்போம் ஒரு தாலுகாவுக்கு, அங்க 7 பேர் தான் வந்திருக்கீங்க. கடவூர் தாலுகாவுக்கு 7 பேர் கொடுத்துருக்கோம், 6 பேர் தான் வந்திருக்கீங்க. அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு தாலுகாலையும் ஒவ்வொரு பேர் ரத்து பண்ணி கீழே வந்திருக்கீங்க. அதனால சந்தோஷம். எதிர்வரும் காலங்கள்ல அப்படி வராதீங்க, ஓரளவுக்கு ஒத்துழைப்போட வாங்க, எல்லாருமே ஒத்துழைப்பு. அதே மாதிரி இந்த பள்ளி வளாகம் கிடக்கிறதுல ரொம்ப இடையூறு இருக்கு. எதிர்வரும் ஆட்சியரை சந்திச்சு ஒரு மனு கொடுத்து நம்ம பள்ளி வளாகத்தை பிரதி மாதம் தோறும் 4வது ஞாயிற்றுக்கிழமை நடத்துவதற்கு ஒரு வாய்ப்பு கேட்கலான்னு இருக்கும். அனைவரோட ஒத்துழைப்பு முக்கிய அவசியம் வேண்டும். இருக்காமா ஒத்துழைப்பு இருக்கா? நாங்க எழுத்துப்பூர்வமா நாங்க கொடுக்குறோம். முதல்ல ஒரு 4 பேர் மட்டும் சென்று நம்ம அமைப்பு ரீதியா எழுத்துப்பூர்வமா கொடுப்போம். அவருக்கு கொடுக்கக்கூடிய வாசகம் என்னன்னா, பள்ளி, அதாவது பிரைமரி ஸ்கூல், அரசு தொடக்க பள்ளி மற்றும் அரசு உயர்நிலை பள்ளி பள்ளி வளாகத்தை பார்வைத்திறன் மாற்றுத்திறனாளி மாதந்தோறும் வழங்கக்கூடிய மளிகை பொருட்களுக்கு இடஒதுக்கீடு செய்ய அனுமதி வழங்குமாறுன்னு ஒரு கோரிக்கை ஒண்ணு வைக்கிறோம். அதுக்கு கீழே 2வது கோரிக்கை, அல்லது பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மை நலத்துறை மூலமாக வழங்கக்கூடிய வீட்டு மனையில் ஒரு மனை அல்லது 5 சிந்தை இடஒதுக்கீடு செய்து நம் அந்த இடத்தை காப்பகமாக வளர்ச்சி செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுங்கள் ஐயான்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்ப நம்ம அறமயில் அறக்கட்டளை வந்து ஒரு 50 மாற்றுத்திறனாளி முதியோர் கேட்டகரியை வச்சு முதியோர் இல்லம் காப்பகமா நடத்திட்டு வர்றாரு. நானே அவங்க காப்பகத்துக்கு நிறைய டைம் போயிருக்கேன். இங்க இருந்து நிறைய டைம் பேர் வந்திருக்கீங்க. சென்ற ஆண்டு அவங்க அம்மா நம்ம அண்ணனோட மிஸ்ஸஸ் வந்து ஸ்கூல்ல டீச்சரா இருக்காங்க. அவங்க வந்து ஒரு 10 பேர் கூட்டிட்டு வாங்க தம்பி, நீங்க என்னால முடிஞ்ச இயன்ற உதவிகள் செய்யறேன். நாங்க இங்க இருந்து தனியா கார் எடுத்துட்டு போனோம். இதே கார் தான் வந்துச்சு நம்மளுக்கு. நம்ம ஓட்டுநர் தர்மர் மாமா தான் எடுத்துட்டு வந்தாரு. கூட்டிட்டு போனோம். ஒரு 10 பீப்புளுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து தீபாவளி சிறப்பா கொண்டாடுங்க, அதுக்காக ஒரு கரவொலி கொடுத்துட்டு இதே மாதிரிதான் நம்ம ஒரு காப்பகத்தை நடத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு காணியாளம்பட்டியிலையும் ஒரு காப்பகத்தை நிறுவாற்றுறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும் என்று இருகரம் கூப்பி கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.
विधाता। Punjab Sindh Gujarat Maratha Dravida Utkal Banga Vindhya Himachal Yamuna Ganga Uchchal जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
நன்றி, நன்றி, நன்றி. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் போர்க்களத்துக்கு போறாரு. வெற்றியோட திரும்பி வரணும்னு அனைவரும் வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வெற்றியோட திரும்பி வாருங்கள்.